பதிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு பெரிய பயமா இருக்கு. கோட் படத்துல பாட்டு பாடினதால ஓட்டு வாங்கணும்னு சொன்னது சீமான் அண்ணன். பெரிய ஹீரோ கட்டமைக்கிறார்ல, தாண்டி போய் பாருங்க சார்.
அப்படிலாம் யாரும் சொல்ல போய் தவறான கருத்து, மீண்டும் தவறான கருத்து.
கேம்பைனை தொடங்கவா, மைக்கை கையில் எடுக்கவா, கேம்பைனை தொடங்கவா, மைக்கை கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான். ரெண்டே வரியில பல பேர் நெஞ்சடிச்சு உட்காந்துட்டான். என்னடா அது?
ஹீரோ கட்டமைக்கிறார்ல, தாண்டி போய் பாருங்க சார்.
அப்படிலாம் யாரும் சொல்ல போய் தவறான கருத்து, மீண்டும் தவறான கருத்து.
கமெண்ட்ல போடுவாங்க சார், கமெண்ட்ல போடுவாங்க சார், கமெண்ட்ல போடுவாங்க.
மறுபடியும் மறுபடியும் மறுபடியும்.
நம்ம தினமும் காலை பதினோரு மணிக்கு நம்மளுடைய வீடியோக்களும் இரவு ஒன்பது மணிக்கு நேரலையும் மற்ற நேரங்களில் ஷார்ட்ஸும் ப பகிரப்படும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிவிச்சுக்கிறோம். காலை நேயர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கம். கரூர் சம்பவம் பெரும் துயரம். அந்த துயரத்திலிருந்து விஜயண்ணன் இதுவரைக்கும் மீளலை அப்படிங்கிறத நம்ம நேற்று அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று தெரிவிக்கிறத நேற்று அவர் விஜயண்ணனை சந்தித்து இன்னைக்கு தெரிவித்த விஷயங்களை நம்ம பல மீடியாக்களில் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த கரூர் மக்களை ஏன் விஜயண்ணன் நேராக போய் சந்திக்கலை? சந்திக்கிறதுக்கு அவருக்கு கரூர் போகிறதுக்கு பயமா அல்லது கரூர்னாலே ஒரு வெறுத்தி விரக்தியில் இருக்காரா அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வியில் நம்ம இருக்கோம். அதை குறித்து நம்ம விசாரிக்க கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ்நாடு இளைஞர் கட்சி கொங்கு மண்டலத்தின் செயலாளர் அருண்குமார் நம்மளுடைய காணொலியில் வந்திருக்காரு. வணக்கம் அருண்.
வணக்கம் ஏஎம்ஆர், எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக முன்னாடி எப்படின்னா விஜயண்ணனுடைய அரசியல் ஆரம்ப காலத்தில் அவர் வீட்டில் இருக்கார் வீட்டில் இருக்காருன்னு ஒவ்வொரு மீடியாலையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவர் மக்கள் சந்திப்பு அப்படின்னு ஆரம்பித்ததுக்கப்புறம் வாரம் ஒரு முறை வரக்கூடியவர். ஆனால் வாரம் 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 அந்த ஏழு நாட்களும் அந்த ஒரு நாள் சந்திப்பை குறித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருபத்தி முப்பது நாள் ஆகிப்போச்சு. இருபத்தி ஏழாம் தேதி நேற்றோட முப்பது நாள் முடிஞ்சு. இந்த முப்பது நாட்கள் மௌனமாக இருந்து அந்த மக்களை எல்லாருமே சொல்கிற ஒரு துக்கம் நடந்தால் அவங்க வீட்டுக்கு போய் தானே விசாரிக்கணும். இவரை தேடி வர வச்சு இவரை இவரை வந்து பார்த்து பண்ணுறது அப்படிங்கிறது ஏதோ பண்ணையார்த்தனமாக இருக்கிறதே, ஒரு பனையூர் பண்ணையார் நாங்கள் சொன்னது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிறது ஊடகத்தில் நிறையா பேர் பேசிக்கிட்டே வர்றாங்கல்ல, அவங்க அவங்களுக்கு புரியும்படியாக. ஏன்னா நிறையா பேர் சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே விளக்கம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த பண்ணையார் பண்புல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு புரிகிற மாதிரி விஜய் என்ன கரூர் போகாததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி.
ஆ, முதல் முதல் முதல்ல பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் நான் கிளாரிட்டி பண்ணிடுறேன். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் விஜய் அண்ணா கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து ஒரு மாநாடு நடத்த முடியாது, ஆஹ் இவரு சும்மா வந்து அறிக்கை கொடுத்துட்டு போயிடலாம், ஆஹ் லெட்டர் பேடு கட்சி மாதிரி தான் இவங்க செயல்படுவாங்க, இவர் வெளியவே வரமாட்டாரு அப்படின்னாங்க. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா அவங்க சொன்ன விமர்சனங்கள் எல்லாத்தையும் விஜய் அண்ணா தவிர்த்துட்டே வந்தாரு. ஏன்னா இவங்களுக்கு விஜய் அண்ணா மத்த மேல என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு எல்லாத்தையுமே அவர் தவறு தவறு பண்ணி ஆக்குனார். பார்ட் டைம் பொலிட்டிஷியன்னாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே அவரு உடைச்சிட்டு வெளியே வர வரப்போ வெளியே வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மீட்டிங்ல ஆதவ் அர்ஜுனா, அவர் கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு, ஒரு மேடையில பேசியிருந்தாரு. எங்க அண்ணனோட பாதுகாப்பை நாங்க உறுதி செஞ்சுக்குவோம், நாங்க கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு போய்ப்போம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா வெளியே எங்க அண்ணன் வெளியே வரப்போ மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிடாதீங்க, மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும். அப்படி ஏதாவது அசம்பாவிதம் ஆச்சுன்னா அதுக்கு இந்த அரசாங்கமும் காவல்துறையும் தான் பொறுப்பு அப்படிங்கிறத அவங்க விஜயன்னா இந்த மக்களை சந்திக்கும் நிகழ்வு அந்த பிளான் எல்லாம் போறதுக்கு முன்னாடியே அதை வந்து அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் மக்கள் சந்திப்பு நடக்குது. வாரம் வாரம் ஒவ்வொரு இடத்து வாரம் வாரம் ஒரு போற எல்லா இடங்களுக்கும் மக்களோட கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கு. திரு அந்த திருச்சியில இருந்து நம்ம பார்த்திருப்போம், அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் வந்து மக்களோட கூட்டம் ஆர்ப்பரிக்க தொடங்குச்சு. இதை பார்த்த திமுக அரசும் திமுகவுக்கு ஜாகிரதை தட்டுற இந்த நாம் தமிழர் போன்ற கட்சிகளும் ஆஹ் என்ன பண்றதுனே தெரியாம விஜய் அண்ணா மேல
இல்லை, நாம் நாம் தமிழர் வந்து திமுக எதுக்குறவங்க, அவங்க எப்படி திமுகவுக்கு ஜால்ரா தட்டுறாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது தவறான வார்த்தை தானே.
உங்களுக்கு ஒன்னும் விஷயம் புரியலீங்க. அந்த காசியப்பன் பா என்னன்னா உங்களை காசியப்பன் பாத்திர கடைக்கிட்ட பார்த்ததா சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு வடிவேல் காமெடி ஒண்ணு வரும் பாத்தீங்களா?
ஆமாம், அந்த பேர் பேரை அச்சடிச்சுக்கணும்.
அந்த மாதிரி வந்து இப்ப நாம் தமிழர்காரங்க வந்து அதிகமா ஆமா அதிகமா அறிவாலயம் பக்கம் தென்படுறதா வந்து ஊர் கூட பேசிக்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா அறிவாலய பக்கம் இல்ல, அறிவாலயத்துல இருக்கிற ஆட்கள் கூட சேர்ந்து படம் பாக்குறதுல இருந்து போட்டோஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு தான் இருக்கு, இவங்க தேட்டருக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ அதாவது இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இங்க போட்டி வந்து த தாவேகாக்கும் திமுகக்கும் தான் அப்படிங்கிறத விஜய் அண்ணா பதிவு பண்ணியிருந்தார். அது வந்து இன்னைக்கு களத்துல யதார்த்தமா நிஜமாக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வந்து விவாதங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, தாவேகாவா திமுகவா, தமிழக அரசு தமிழக வெற்றி கழகம், அப்படிதான் வந்து விவாதங்கள் போயிட்டு இருக்கு.
ஆமாம், எதிர்கட்சியோட எதிர்கட்சியோட பேரை பயன்படுத்துறதே இல்லை.
அப்படி இருக்க ஆமா இல்ல அப்படி யாருமே பயன்படுத்துறது இல்ல. எதிர்கட்சி எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நாங்க வந்து மூணாவது இடத்துல இருக்க எட்டு பர்சன்டேஜ் ஓட்டுன்னு சொல்லிட்டு இருந்த நாம் தமிழரா ஒரு லிஸ்ட்லயே இல்லாத கட்சியா தான் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதை வந்து அவங்களால பொறுத்துக்க முடியல. அப்போ ஆஹ் நீங்க நம்ம நிறைய இடங்கள்ல பேசியிருக்கோம், ஜெயிக்கிறதுக்காக கட்சி நடத்துவாங்க, ஆனா தோக்கறதுக்குன்னே கட்சி நடத்துறது பாத்தீங்கன்னா நாம் தமிழர் ஒண்ணுதான். அதாவது உலகத்திலேயே அதிக அளவுல தோல்விய பெற்றது நாம் தமிழர் தாண்டி அவனும் இருக்க மாட்டான், அது அப்படி அது அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக தான் அவங்க கட்சி இருக்காங்க.
இல்லை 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 அவர் வந்து எப்பவும் வரலாறு பேசுவார். அதனால் கஜினி முகமது எத்தனை திருப்பு தோத்தார், படையெடுத்தார், தோத்தாருங்கிறது இருக்குல்ல, ஜெயிச்சாது இருக்குல்ல. அப்போ வரலாறு.
அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் சீமானண்ணா எத்தனை தடவை தோத்தாரு, எத்தனை எலெக்ஷன்ல தோத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து வரலாற்றுல வந்து பதிவு செய்யணும். அதுக்காக தான் வந்து அவங்க தொடர்ச்சியா கட்சி நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்க அதை அப்ப அவங்களுக்கான அந்த அங்கீகாரமே இல்லாம இல்லாம பண்ற மாதிரி விஜய் அண்ணா வந்துட்டாரு. அது அவங்க அவங்களால ஏத்துக்கொள்ள முடியல. அது அதனால இந்த அரசு கூட சேர்ந்து எங்கெங்கெல்லாம் வந்து அவங்களுக்கான இல்ல எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து வருமானம் வருதோ, வருமானம் ஈட்டணுமோ அதெல்லாத்தையுமே வந்து அந்த வருமானத்தை வாங்கிக்கிட்டு அந்த யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபேவரா பேசுறது. இதுதான் வந்து நாம் தமிழருடைய ஸ்டாண்டர்டான ஒரு அஜெண்டா. யார் காசு கொடுத்தாலும் பேசுவாங்க. நீங்க நாளைக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து தமிழ்நாடு இளைஞர் கட்சியை பத்தி பெருசா ஹைப்பா பேசு அப்படின்னா அடுத்த செகண்டே வந்து வெளியே வந்து மீடியால பேசுவாரு. ஏப்பா அவங்க யார் தெரியுமா, சும்மாவா அப்படின்னு சொல்லி உடனே பேசுவார். அப்படிப்பட்ட ஆளு சீமானன். சரிங்களா?
இல்லை, அந்த இடத்துல தான் எனக்கு ஒரு டவுட் வருது.
அது
நேற்று நேரலை இந்த தந்தி டிவிலலாம் பார்த்துருந்தேன். தந்தி டிவியில் அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் ஒருத்தர் வந்து பேசினார். இன்னொருத்தர் செய்தியாளர்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசியிருந்தார், அரசியல் விமர்சகர்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு பேரும் பேசையில் அவர் சொல்கிறாரு, ஏங்க உங்களுடைய ஓட்டு நாலு சதவீதம் இருந்துச்சு, எட்டு சதவீதமானதே விஜய் அண்ணன் உங்க கொடுத்த அந்த மைக் சின்ன பாட்டு தாங்க பண்ணேன். அவர் இல்லைன்னு சத்தியம் பண்ணுறாரு. ஆனால் உலகம் முழுக்க நான் இன்னைக்கு காலையில் ஐயோ நமக்கு ஏதோ பாட் மாற்றி தான் பாட்டை கேட்டோம் போல் இத்தனை வருஷமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம்னா அவரே மைக்கில் பாடியிருக்காரு. அந்த பாட்டை நானே கேட்டேன். என்னடா இதை பாடியிருக்காரு, என்னடா பொய் சொல்றியே, இன்னம்மா என்னை இப்போ பைத்தியம்னு நினச்சிக்கிறீங்கிற மாதிரியே இருந்துச்சு. அதையும் பார்த்துருந்தேன். எனக்கு மெயினான கேள்வி என்ன, இப்போ இங்கே கூட்டியாந்தது அப்படிங்கிறது தான் எனக்கு மெயினாக வேணும். எதுக்காக இங்கே கூட்டியாருன்னு கரூர் போகலை,
நான் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு கேள்விக்கு நீங்க இப்ப பேசையில ஒரு விஷயம் சொன்னீங்க, நேற்று தந்தி டிவியில நடந்த நிகழ்ச்சி, விவாத நிகழ்ச்சி பத்தி. அதுல அரசியல் விமர்சகரா உட்கார்ந்து இருந்தது வேற யாரும் இல்ல, தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த மாநில துணைத் தலைவர் காமேஷ் அவர்கள் தான் உட்கார்ந்திருந்தாரு. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா அஜி சொல்லிட்டு விஜய் ஆதரவாளராக உட்கார்ந்திருந்தாரு. அப்புறம் நம்ம கொங்கு கட்சியை சேர்ந்த ஈஸ்வரன் அவர்கள். அதை தாண்டி நாம் தமிழரோட அபூபக்கர்னு சொல்லி ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாங்க. சரிங்களா? தனிநபர் தாக்குதல் நம்ம வந்து எப்பவுமே தொடர்றது இல்ல, அவங்க கட்சி.
அது நம்ம பண்ணக்கூடாது.
அதனால நம்ம அவரை பத்தி நம்ம அபூபக்கர் பத்தி நம்ம கேவலமா பேசணும், அவர் வந்து த ஜோக்கர் ஆயிட்டாரு அப்படியெல்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது. அதை நான் சொல்லவும் மாட்டேன். சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி நம்ம சொல்றது அது மாண்பா இருக்காது. அதை தாண்டி அவர் நேத்து பேசின விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு அந்த இடத்துல பேசுறதுக்கு விஷயங்கள் கிடைக்கல. ஏன்னா ஆஹ் உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நினைக்கிறேன், எக்ஸாக்டா தெரியல, சேவியர்னு ஒரு அவங்க கட்சி நிர்வாகி இறந்ததுல அவங்களோட அம்மா கண்ணா ஆபரேஷன்ல திரள் நிதி வசூல் பண்ணி அதை வந்து அவங்களுக்கே தெரியாம இவங்க யூட்டிலைஸ் பண்ணது, இந்த விஷயம் எல்லாம் நடந்துச்சு. சோ இதை பத்தி எல்லாம் வந்து அவர் அஜய் அவர்கள் வந்து பேச பேசுறப்போ உங்க அண்ணா போகவே இல்லை அப்படின்னு பேசுனதை வந்து அவங்களால பொறுத்துக்கொள்ள முடியல. அதை தாண்டி காமேஷ் அவர்கள் வந்து தமிழ தமிழக வெற்றி கழகத்துக்கு தொடர்ச்சி ஆதரவா நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சி வந்து பேசிட்டு இருக்காரு. ஆஹ் சேனல்ஸ் போகையிலேயும் நம்ம தொடர்ச்சியா சொல்றோம், நீங்க தமிழ்நாடு இளைஞர் கட்சினே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம கட்சி பேரை போடாம விஜய் ஆதரவாளர் இல்ல வந்து அரசியல் விமர்சகர் இந்த மாதிரி எல்லாம் பதிவுகளை போட்டுறாங்க. இதையிலே நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விவாதம் முடிச்சதுக்கு அப்புறம் சரி, விவாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, அந்தந்த செய்தி நிறுவனங்கள் கிட்ட நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம், நீங்க இப்படி போடுங்க அப்படின்ட்டு. ஆனா அவங்க அந்த எடிட்டர் வந்து போடுறது இல்லை, ஒரு சில நிறுவனங்கள் தான் போடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து அந்த இடத்துல ஒரு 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 போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பு வந்து நான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபு வந்து பிளான் பண்றாப்ல. அப்ப வந்து என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி இவர் வந்து ஒரு கட்சியோட இவர் தான், அதை வந்து பொய் சொல்லி இங்க உட்கார்ந்துருக்காரு. அப்படி பொய் சொல்லி உட்கார்ந்துருக்கோங்கிற அவசியம் இல்லை. இன்னொன்னு, அவர் வந்து நேத்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தாரு, தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இவங்க வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஓட்டு தான் வச்சிருக்காங்க. காமேஷ் அவர்கள் வந்து முதல் தேர்தலில் ரெண்டாயிரத்தி மூணு ஓட்டு தான் வாங்கினாரு, இவரெல்லாம் வந்து எங்களை பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். அது எதுக்காக பேசியிருந்தார் அப்படின்னா, நாம் தமிழர் உங்களுக்கே தெரியும், சீமான் அவர்களே மேடை ஏறி ஒரு இடத்துல பேசினாரு. இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வருவேனா, இங்க இருந்து ஒருத்தன் வந்து டக்குன்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போனானா போவானா, என்னை பார்த்தா பைத்தியக்காரனா தெரியுதா அப்படின்னு சொல்லி விஜய் அவர் வந்து தாக்கி பேசியிருந்தார். அதுக்கு வந்து காமேஷ் அண்ணன் வந்து அது அதை மேற்கோள் காட்டி, அதுவும் இவர் வந்து காமேஷ் அண்ணன் வந்து அவரா எதுவும் பேசல, சீமான் என்ன சொன்னாப்ல அதை தான் அவர் பதிவு பண்ணார். இந்த மாதிரி எல்லாம் பேசுறது ஒரு கட்சியோட தலைவரோட மாண்பா, இதுதான் இவங்களோட அரசியல் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிட்டு, இன்னொன்னு நீங்க லிஸ்ட்லயே இல்ல, இங்க போட்டியே தாவேக்காவா திமுகவாங்கிறதா, அப்ப லிஸ்ட்ல இல்லாத கட்சியை பத்தி எல்லாம் நாங்க பேசணும் அவசியம் இல்ல, நீங்க தான் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து விஜய் அண்ணா பேசிட்டு இருக்கீங்க, தமிழக வெற்றி கழகத்தை பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதுனால அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல நாம் தமிழர்காரர். அதனால இவங்க தா-, தாவேக்காவை பத்தி என்ன பேசுறதுன்னு தெரியல, எதிர்கருத்து எது வச்சாலும் இவங்க அடிக்கிறானுங்க, இவனுக்கு கடைசியில இவனுக்கு பர்சனலா இவங்களை அட்டாக் பண்ணி இவங்களை சிரமப்படுத்தாங்கிறக்காக பேசினாப்ல. இதுலயே நேற்று மாற்று கருத்து இருந்தது, அந்த இடத்துல கா-, காமேஷ் பதிவு பண்ணியிருப்பாரு. அவர் ஆன்லைன்ல வந்தங்காட்டி அவருக்கு நிறைய ஆடியோ பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு, அதனால அந்த இடத்துல பதிவு பண்ண முடியல. ஏன்னா நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சி இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா பசங்களும் கையிலிருந்து ஒவ்வொரு ரூபாய் போட்டு செலவு பண்ணி எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி முதல் எலெக்ஷன்ல இருநூத்தி ஐம்பது ஓட்டு முந்நூறு ஓட்டு வாங்கின வாங்கின இடங்கள்லாம் இருக்கு. ஆனா தமிழ்நாடு இளைஞர் கட்சி எங்கேயுமே ஐநூறு ஓட்டு குறையில்லாம எல்லா இடங்களையுமே ஐநூறு ஓட்டு வாங்கியிருந்தோம். அதை தாண்டி காமேஸ்வரன் முதல் எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி முந்நூறு ஓட்டு வாங்கியிருந்தார். அப்படி பார்க்கல அவங்க அவங்கள மாதிரி திரள் நிதி வசூல் பண்ணி ரெண்டு லட்ச ரூபா வீட்டு வாடகையிலயோ ஐம்பதாயிரம் லட்ச ரூபா ஃபீஸ் ஃபீஸ் கட்டி குழந்தைகளை கொண்டு போய் படிக்கிற ஸ்கூல்ல சேர்த்துற இடத்துல வந்து நம்ம பசங்க யாரும் இல்ல. அந்த மாதிரி திரள் நிதி வசூல் பண்ணி அதுல வந்து தன்னோட வயிற்று நிரப்பணும் அப்படிங்கிற எண்ணமும் தமிழ்நாடு இளைஞர் கட்சிக்கு இல்ல, அது அவசியமும் இல்ல. அதை தாண்டி யார் நேர்மையான அரசியல் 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 நோக்கத்தோட களத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி நேர்மையாகவும் எந்த ஒரு குற்ற பின்ன பின்புலம் இல்லாம வந்தவர் தான் தலைவர் விஜய் அண்ணா. அதனாலதான் நம்ம தொடர்ச்சியா விஜய் அண்ணாவுக்கு நம்ம நம்மளோட ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இதை வந்து நம்ம இந்த இடத்துல நான் கிளாரிட்டி பண்ணிடுறோங்கிறதுக்காக பண்றேன். இப்ப நான் உங்களோட முதல் கேள்விக்கு நான் பதில் போறேன். கரூர் சம்பவத்துல அவர் ஏன் நேர்ல போய் பார்க்கல, சென்னை வர மகாபலிபுரம் வர சொல்லி பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ச்சியா இந்த கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். விஜய் அண்ணா கண்டிப்பா கரூர் போய் மக்களை பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதுல இப்போ அதுல வந்து தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கூட எந்த மாற்று கருத்து இல்லை. இப்பவும் சொல்றோம், திருப்பியும் கண்டிப்பா அவர் கரூர் போய் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட வீட்களையும் வீட்லயும் அவர் போய் பார்ப்பாரு அப்படிங்கிறத பதிவு செஞ்சார்.
போவார்.
ஆனா அதை தாண்டி இப்ப ஏன் கரூர் வர சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் தெளிவுபடுத்துறேன். ஏன்னா கரூர்ல இந்த இறந்து போனாங்க இல்லையா அந்த கூட்ட நெரிசல்ல, அந்த ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் இப்போ பார்க்க ஒரே நாள்ல ரெண்டு நாள்ல எல்லாம் பார்த்துட்டு வர முடியாது. அங்க வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சரிங்களா? ஏன்னா கரூருக்குள்ள போகணும் அப்படின்னா இன்னைக்கு அது வந்து சிபிஐ விசாரணையில இருக்கு. ஆஹ் அதை தாண்டி இப்ப அங்க போகணும் அப்படின்னா ப்ராப்பரா பர்மிஷன் வேணும். பர்மிஷன் காவல்துறையில கொடுக்கவே இல்லை. சரிங்களா? அதை தாண்டி மண்டபங்கள் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போய் பார்த்தா அது பிராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. அந்த அளவுக்கு இவங்க பர்மிஷன் கொடுக்கல. அது இல்ல நம்ம நேரடியா ஒரு மண்டபத்தை புடிச்சு மண்டபத்துக்கு வர சொல்லி எல்லாத்தையும் அங்க வச்சு பார்த்து
இல்லை, எனக்கு எனக்கு ஒரே ஒரு கேள்வி. ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பார்க்க முடியலை அப்படின்னு சொன்னது இப்போ நேற்று கூட க இவர் நம்ம நரேஷ்குமார் ராஜேந்திரன் சன் டிவியில் பேசையில் அவர் சன் நியூஸில் சொல்லியிருப்பார். அவர் சொல்லும் பொழுது அங்கே இருந்தவங்க அதை திசை திருப்பினாங்க. அதாவது அவர் சொன்னது என்னன்னாக்க, சின்ன சின்ன சந்து, அந்த சந்துக்குள்ளே அறநூறு மீட்ரு போகையில் கிட்டத்தட்ட இந்த பக்கம் இந்த பக்கமும் ஐம்பது ஐம்பது வீடு இருக்குது, எல்லாம் நியூஸ் தெரிஞ்சு கூட்டம் வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னதை இவங்க எப்படி அதில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா, ஏன் பெரிய பங்களாவில் இருக்கிறவங்கள்ட்ட தான் ஓட்டு வாங்குவாரா, கீழே இருக்கிறவங்கள மதிக்க மாட்டாரா, பார்க்க மாட்டான்னு திசை திருப்புனாங்க.
அதாவது இன்னைக்கு நாம் தமிழரும் திமுகவும் கையாளுற அரசியல் பாத்தீங்கன்னா ஒரு கீழ்த்தரமான எச்சத்தனமான ஒரு அரசியல். நம்ம வந்து வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம கவனமா தான் பேசிட்டு இருக்கோம். நேத்து திமுகவை சார்ந்த நபர்களும் இரண்டு பேர் முக்கியமா குறிப்பா ஒருத்தர் கண்ணாடி போட்டு ஒரு நபர் பேசியிருந்தார், இன்னொரு லேடி ஒருத்தங்க பேசி, இவங்க ரெண்டு பேரும் பேசுனது பாத்தீங்கன்னா ரொம்பவும் அருகருப்புத்தனமாகவும் ஒரு ஆஹ் அரசியல் நாகரிகம், மேடை நாகரிகம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம தான் அவங்க அந்த பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க சொன்ன மாதிரி தான்
ஆனால் ஒரு விஷயம் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சு, இலவு வீட்டை ஒரு இலவு வீட்டை பார்த்து சிரிக்கக்கூடிய நபர்கள் இங்கே இருக்காங்கன்னு நேற்று சன் டிவியில் அந்த லேடி ஒருத்தவங்க பேசினாங்க.
அந்த பொம்பளை வந்து பேசுறது
அந்த சகோதரி பேசும் பொழுது அவங்க சிரிக்கும் பொழுது அப்போ தான் நான் உணர்ந்தேன், இங்கே ஒருத்தன் செத்தானா ஒருத்தன் சிரிப்பான் அப்படின்னு. அந்த காயை மூடிட்டு அந்த வீடியோ வேணா நீங்கள் மறுபடியும் பாருங்கள். நம்மளுடைய காலைய நேயர்கள் கூட சன் நியூஸில் நேற்று நடந்த விவாதத்தை பார்க்கணும், கையை மூடி அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது என்ன மாண்பு இல்லை என்ன தராதரத்தில் வந்தவங்கன்னு தெரியல எனக்கு.
மற்ற செயலுங்க இதெல்லாம். இதை இதையெல்லாம் வந்து அந்த நெறியாளரை கண்டிக்காததே எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோபம் தான். என்ன அந்த இடத்துல நெறியாளர் கேட்டு அவங்களை வெளியேற்றிருக்கணும் அந்த நிகழ்வுல இருந்து. உதாரணத்துக்கு இதுவே இந்த ஜீ தமிழ்ல வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்கும், ஆஹ் ஒரு நீயா நானாங்க அந்த மாதிரி வந்து ஒன்னாறு நிகழ்ச்சி நடக்கும். அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யாராவது கீழ்த்தரமான செயல்கள் செஞ்சாங்க அப்படின்னா நெறியாளர் உடனே வந்து அவங்களை வெளியேற்றிடுவாங்க. நீங்க இப்படி பண்ற மாதிரி தான் பண்ணதுக்கு மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா இந்த சபையில இருந்து வெளியே போயிருங்க, நீங்க இங்க உட்கார தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லி வெளியே துரத்தி விட்டுருவாங்க. அப்படி வந்து நேற்று அந்த லேடியை வந்து துரத்தி விட்டுருக்கணும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த பிணங்கள் இறந்து போயிருக்காங்க, அந்த பிணங்களை பத்தி பேசையில அந்த அம்மா சிரிக்கிறாங்க. இது எவ்வளவு கேவலமான மனப்பான்னு பாத்தீங்க. அதாவது இவங்களால எதுவுமே செட் பண்ண முடியல. இவங்க தொடர்ச்சியா விஜய் அண்ணா மேல என்னென்னமோ குற்றச்சாட்டு வச்சு பார்த்தாங்க, எதுவுமே எடுப்படல, எல்லாமே ஃபெயிலியர். கடைசியில வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா யாருமே விஜய்க்கு விஜய் ஆப்போசிட்டா வந்து திரும்பல, யாருமே எதிராக பேச மாட்டேங்கிறாங்க. என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, காசு கொடுத்து பார்த்தாங்க, எதுவுமே வேலைக்கு ஆகலைங்கிறப்போ கடைசியில வந்து அவங்களையுமே வந்து கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பேச புள்ளைய நீ எதுக்கு பெத்த, இன்னொரு பிள்ளைய பெத்த அடுத்து கொடுத்து கூடி போய் இதை நீ கொண்டு போட்டு இன்னொரு
அதான் இவங்க பேச மாட்டாங்க, பேச வைப்பாங்க.
பேச இல்ல பேச வைக்கிறது தான், அதை பேச வைக்கிறத வேடிக்கை பேச மாட்டாங்க. நாங்க பேசலன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப பேசணும் மேல நீ என்ன நடவடிக்கை எடுத்த?
ம்
நீ அவங்களை கண்டு கண்டிச்சிருக்கணும்ல, நீ ஒரு நெறியாளர் தானே, ஆளுங்கட்சியோட சேனல்ல இருக்க நெறியாளர், நீ கண்டிச்சிருக்கணும்ல அந்த இடத்துல, இது பேசுற தப்பு, இந்த மாதிரி நீங்க பேசக்கூடாது அப்படின்ட்டு. அப்ப நீ
அவருக்கு வே அவருக்கு வேலை போயிடும்.
வேலை போயிடும். அதுதான் வேலை போயிருங்கிறதுக்காக வந்து எதை வேணாலும் நம்ம வேலைக்காக எதை வேணாலும் நம்ம விட்டு கொடுக்க முடியுமா?
வேலை முக்கியம் தான், வருமானம் முக்கியம் தான். அதுக்குன்னு தன்மானம் ஒண்ணு இருக்கு இல்லையா, மனிதாபிமானம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நம்ம விட்டு கொடுக்க கூடாது இல்லையா அந்த இடத்துலயும். அப்படிப்பட்ட வேலை எதுக்குங்க செய்யணும்? அப்படிப்பட்ட வேலை தேவையே இல்லை. அது அதை தாண்டி ஆயிரம் வேலை கிடக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்துக்கு நான் உள்ள வந்துடுறேன். சரிங்களா? ஆஹ் இப்போ கரூர் போறது அங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி தான். அது எப்படி திசை திருப்பினாங்கன்னு பார்த்தா மாலையில் இருக்கீங்களா, அது ஆக்சுவலா அது கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் நான் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்ந்து ஒவ்வொருத்தர் வீட்லயும் இழப்பு ஏற்பட்ட எங்க வீட்டுல போய் பார்த்திருக்கோம். கூட நீங்களும் வந்திருக்கீங்க, பயணிச்சிருக்கீங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நம்ம அங்க போகல அந்த ஏரியாக்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம், அந்த வீதிகள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். இப்ப விஜய் என்ன வராருன்னு வைங்களேன், முதல்ல ஒரு வீட்டுக்கு வராரு. ஏன்னா ஒவ்வொரு ஒரு ஒரு நாலு வீடை பார்க்கணும்னாலே குறைஞ்சது அதுலயே நமக்கு ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். அப்போ முதல் வீட்டுக்கு வரப்போ காரை ஏர்போர்ட்ல இருந்து கார்ல வந்து சாலை மார்க்கமா வராரு அப்படின்னா அப்ப சாலை மார்க்கம் பூரா கூட்டம் வரும். ஆஹ் இவர் வர வேண்டாம்னு சொன்னா நிறைய பேர் கேட்டுட்டு வர வராம இருப்பாங்க. இந்த மாதிரி பர்சனலா போறேன் யாரும் வராதீங்கன்னு சொன்னாலும் சரி ஓகே ரைட். அப்போ அந்த சந்து வீதிகளுக்குள்ள அவர் நடந்து போகையில அந்த வீதிகள் இருக்க அந்த ஏரியால இருக்க அத்தனை வீட்டுல இருக்கிறவங்களும், ஏன்னா நீங்க ரோட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லலாம், கேட்டுப்பாங்க. சரிங்களா? ஒரு வீதிக்குள்ள போறீங்க, ரெண்டு பக்கம் இந்த தொடர்ச்சி லைனா வீடு இருக்கு, அங்க வந்து வீட்டுக்குள்ள இருக்கீங்களா வெளியே வர வெளியே வரக்கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
இல்லை, அதுவுமே விஜய் அண்ணன் வந்து மைக் ஒன்று கையில் வச்சுக்கிட்டு நான் வருகிறேன் யாரும் வராதீர்கள் வராதீர்கள்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க அதை தாங்க எதிர்பார்க்கறாங்க. இது அப்படியெல்லாம் பண்ண முடியாது. சரிங்களா? இவங்க என்ன கேட்கலாம், உங்க குடும்பத்துல உங்க குடும்பத்துல யாராவதுன்னு சொல்றீங்க, அப்ப உங்க குடும்பத்துல போற நீங்க எதுக்கு பர்மிஷன் வாங்குறீங்க அப்படின்னு. பர்மிஷன் வாங்குறது விஜய் அண்ணா கிடையாது. சரிங்களா? மக்களுக்கு திருப்பியே சொல்றதுதான், மக்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுங்க, அந்த இடத்துல திருப்பி கூட்ட கூடாம பாத்துங்க. இது நீங்க பண்ணுவீங்களா? ஏற்கனவே வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணிடக்கூடாதுன்னு உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம். அதை தாண்டி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இந்த இடத்துல வந்து காவல்துறை எந்த ஒரு பொறுப்பையுமே ஏத்துக்கல. நேற்று பேச விவாத நிகழ்ச்சியில பேசையில கூட நரேஷ் அவர்கள் இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்ப வந்து காவ விஜய் பொறுப்பேற்றுக்க மாட்டார் அப்படிதான் இப்படிதான் திசை திருப்பினாங்க இல்லையா? அப்போ அதுக்கான உண்மையா முழு பொறுப்பு காரணம் யாரோ அவங்க வந்து அந்த பொறுப்பு ஏத்துக்கல, காவல்துறை ஏத்துக்கல, முதலமைச்சர் ஏத்துக்கல. அப்போ உடனே வந்து விஜய் ஏத்துக்க மாட்டார். இப்படி மாறி மாறி பேசிட்டு இருக்கிறது இல்ல. விஜய் அண்ணா அந்த இந்த நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு கால் விழுந்து அழுது மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்ன பார்க்க வந்து இப்படி ஆயிடுச்சு. அதுல வந்து அவர் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் எல்லா இடத்துலயுமே சொல்றாரு.
அதில் மெயினாக அவர் கேட்ட மன்னிப்பு, என்னால் கரூரில் உங்களை வந்து சந்திக்க முடியலன்னு, இந்த விபத்துக்கு குறித்து கிடையாது, என்னால் வந்து இந்த இருபத்தேழு நாளில் சந்திக்க முடியலையே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்ல அதுதான் அதுதான் மன்னிப்பு, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுங்கிறது இதுக்காக ஒரு இது இல்ல.
இல்லை, அதை அதையுமே இவர்கள் எப்படி திசை திருப்பாங்கன்னா, பாத்தியலா அங்கே நடந்த விபத்து என்னால் நடந்து வச்சு மன்னிப்பு கேட்டிருக்காரு பத்தியலா பண்ணுவாங்க.
அதான் அதுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி பேசிட்டு இருந்தாங்க, அதை ஒத்துக்கிற மாண்பு கூட இல்ல. என்னால் நடந்துச்சுன்னு ஒரு மன்னிப்பு கேட்டாராங்க, என்னங்க மனுஷங்க இவரு அப்படின்னு. இன்னைக்கு மன்னிப்பு கேட்டோம்னா பாத்தீங்களா இவர் ஒத்துக்கிட்டாரா, அப்ப இவர் தான் காரணம், இவர் தூக்கி உள்ள வைங்க, ஜெயில வைங்க, கொலை பண்ணுங்கன்னு சொல்லி பேசுவாங்க. இந்த வாய்களை எல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. திருப்திப்படுத்த முடியாத ஆட்களை நம்ம திருப்தி என்ன சொன்னாலும் அதாவது
இல்லை, வார்த்தை வார்த்தைகள் கவனம் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணும்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. நான் என்ன சொல்றேன்னா, இந்த கடல் தண்ணி இருக்கு இல்லைங்களா, உப்பு தண்ணி. நீங்க ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வச்சீங்கன்னா அந்த ஒரு பக்கெட் தண்ணி எப்படி உப்பா இருக்குமோ அதுதான் இந்த திமுக காரங்க நாம் தமிழர் இருக்காங்க. நீங்க அதுல போய் வெள்ளத்தை போட்டாலும் சரி, சர்க்கரையை போட்டாலும் சரி, சரிங்களா, அது திருப்பி உப்பா தான் இருக்கும், அது இனிக்க போறதே கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுதான் இவங்க. அதனால இவங்களுக்கு நம்ம என்னத்த சொன்னாலும் இவங்க வந்து நான் புடிச்ச காலு முயலுக்கு மூணு கால்னு சொன்னா பரவாயில்ல, முப்பது கால் எங்க முயலுக்கு அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்க இவங்க பேசுவாங்க. அதுக்கு ஜால்ரா தட்டுறதா நாம் தமிழர்காரங்க. இதை வந்து இவங்க மாத்திக்கவே மாட்டாங்க. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த நாம் தமிழர் வந்து திமுக கொத்தடிமையா தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த ஆஹ் திமுகவுடைய இன்னொரு கொத்தடிமை அமைப்பா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
அங்க வரதுல பிரச்சனைகள் இதுதான். ஏன்னா ப்ராப்பரான பர்மிஷன் கிடைக்கல, மண்டபங்கள் கிடைக்கல. மண்டபம் கிடைச்சாலும் அது அங்க, அங்க பாதுகாப்பு கொடுக்கறதும் போலீஸோட கடமை, அதுவும் கொடுக்கல. அஹ் அவங்க இப்போ வரைக்கும் போலீஸ் சைட்ல இருந்து எந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. பாதுகாப்புன்னு சொல்றது விஜய் அண்ணாவோட பாதுகாப்பு இல்லை. ஏன்னா விஜய் அண்ணா கவுன்சிலர் பவுன்சர்ஸ் இருக்காங்க, அவருக்கு வைப்பு பாதுகாப்பு இருக்கு, இதெல்லாம் இருக்கு.
ஒய் பிரிவு
அதனால அது பிரச்சனையே கிடையாது. விஜய் அண்ணாவோட பாதுகாப்பு இங்க பிரச்சனையே கிடையாது. மக்களோட பாதுகாப்பு தான் கேட்போம், அதையும் கொடுக்கல. இதை தாண்டி நீங்க வந்து ஆஹ் மண்டபம் கவர்மெண்டா ஒரு மண்டபம் கு-, போலீஸா ஒரு மண்டபம், இந்த மண்டபத்துல வேணா நீங்க பாத்துங்கன்னு சொல்லி கொடுக்குறப்ப அந்த மண்டபத்துல காம்பவுண்ட்ஸ் வேற இல்ல. அப்படிப்பட்ட மண்டபத்தை இங்க வேணா நீங்க பண்ணிக்கிங்கன்னு சொல்லி போலீஸா ஒரு மண்டபத்தை கொடுக்குறாங்க, சரிங்களா? அங்க எப்படி வந்து ஒரு நூறு பேர் கூட அந்த மண்டபத்துல பிடிக்காது. எப்படி எல்லாத்தையும் இத்தனை குடும்பங்கள், நாற்பத்தோரு குடும்பங்கள், கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது
குடு கு அந்த மண்டபம் கொடுக்கல, வாய் வார்த்தையாக சொன்னது. எங்கே வேணா இருக்கு போய் பாருங்கன்னு. அதுக்கு ஆதாரம் ஆதாரங்க வேணா நம்மளுக்கு கேட்பாங்க, அப்போ எப்படிப்பா உங்களுக்கு ஆ கொடுத்தாங்களா பர்மிஷனு அப்படின்னு கேட்பான்.
பாருங்க அப்படின்னு சொல்லி. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு மண்டபத்துக்கு போய், போய் பார்த்தது, சரிங்களா? அந்த மண்டபத்துல கரூர்ல கவர்மெண்டோட சத்திர மண்டபம் கிடையாது, சத்திரத்துல வேளாண் துறை ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கதான் கிளாஸே நடக்குது. இது என்னடா கூத்தா இருக்கு, காலேஜ் பசங்களை கூட்டிட்டு வந்து சத்திரத்தை வச்சு கிளாஸ் நடத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நேத்து காமேஷ் அங்க போய் பார்த்துட்டு இது என்னடா இப்படி இருக்கு, இதுல எப்படா நம்ம இது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு அ-, அ-, அதிர்ச்சியா இருக்கு. என்ன ஒரு காலேஜ் பசங்களை கூட்டிட்டு வந்து சத்திரத்தை வச்சு கிளாஸ் நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அதுவும், அதுவும் வந்து கவர்மெண்டோட சத்திரம், மாநகராட்சிக்கு சொந்தமான க-, சத்திரத்துல வந்து கவர்மெண்ட் காலேஜ் ரன் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இதெல்லாம், இதெல்லாம் வந்து இதையெல்லாம் யாருமே கேள்வி கேட்க மாட்டானுங்க, இதை பத்தி பேசவும் மாட்டானுங்க, எவனுமே பேச மாட்டான். ஏன்னா கரூர் போறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, சரிங்களா? அங்க போய் பார்க்க கூடாதுங்கிறதெல்லாம் இல்ல. போனா இவ்வளவு கூட்டங்கள் வரும். எ-, எங்க போனா போனாலும் கூ-, விஜயனை போனா கூட்டம் வரத்தான் செய்யும், சரிங்களா? அது இல்லவே இல்லை, மறுக்கவே முடியாது. அப்ப அந்த கூட்டங்கள் வரப்ப அங்க பாது-, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா காவல்துறை தான். இங்க நம்ம போய் பர்மிஷன் கேட்கறது வந்து எனக்கு அனுமதி கொடுங்கிறத தாண்டி எனக்கு அனுமதியும் அந்த இடத்துல கூட்டம் நடத்துறதுக்கு பாதுகாப்பையும் கொடுங்க அப்படிங்கிறது தான். பாதுகாப்புங்கிறது நாங்க பண்ற எங்களுக்கான பாதுகாப்பு கிடையாது. அங்க வராங்க பாதுகாப்பு அங்க பாத்துப்போம். எந்த கட்சியா இருந்தாலும் கட்சியோட பாதுகாப்பு கட்சி பார்த்துப்போம். பொதுமக்களோட பாதுகாப்பு உறுதி செய்யறது தான் காவல்துறையோட வேலை. அது அவங்க ஏற்கனவே பண்ணல அப்படிங்கறதுனால திருப்பியும் அதை மீறி இப்ப நிறைய பேர் சொல்லலாம், அவங்க தடுத்தானே நீங்க போயிருக்க, அவர் போய் திருப்பி ஏதாவது உயிரோடு ஏற்பட்டிருந்தா இதே வாய்க்கு என்ன தெரியுங்களா பேசும், ஏய்யா அறிவு இல்ல, அன்னைக்கு போய் தானே இப்படி ஆச்சு, திருப்பி அங்க போலாமா, ஆஹ் கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, அ-, இதே வாய் அப்படியே மாத்தி பேசும். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பேசுனாங்கிறதால இந்த வாய்களுக்கு அதை பத்தி கூச்சமே இருக்காது, துளி இடமும் கூச்சம் இருக்காது. என்னடா நேத்து நம்ம இப்படி பேசணுமே இன்னைக்கு எப்படி மாத்தி பேசுறது அப்படிங்கறதெல்லாம் துளி ஒரு பர்சன்டேஜ் கூட கூச்சம் இல்லாம வெக்கமே இல்லாம பேசுவாங்க.
ஓகே, நீங்கள் இப்போ கரூர் சம்பவத்தை குறித்து நல்ல தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க.
அதனால இது
நம்ம மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இரண்டாம் பாகத்தில் நம்ம தினமும் உங்களுடைய இது கொடுக்குறனால நம்ம குறைஞ்சது ஒரு முப்பது நிமிடத்தில் கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான். நம்ம நண்பர்கள் யாராக இருந்தாலும் நம்மளோடு விவாதிக்க, கருத்தியல் ரீதியாக வி விவாதிக்க காலை நேயர்கள் சேனலை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்கள் ஏஎம்ஆர். நன்றி.
நன்றி.